செட்டிப்பாளையத்தை சார்ந்த பிரேமலதா கோபு தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு ரெண்டு மாசம் இரண்டு அமாவாசை கும்பப்பல்லு வாங்கி சாப்பிட்ருக்காங்க. மூன்றாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் வஸ்திரம் சாத்திட்டு பச்சை பயிர் பௌர்ணமிக்கு மடிகட்ட பச்சை பயிரும் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு அரிசி வச்சிருக்கீங்களா? அமாவாசை அன்னைக்கு அன்னதானத்திற்கு ஒரு சிப்பம் அரிசியும் காணிக்கையாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த தம்பதிகளை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. நம்ம ஆலயத்துல தான் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டு சாட்சியா வீடியோவும் போட்டிருக்கோம். இப்ப குழந்தையோட வந்து உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுகுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இரண்டு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டு மூன்றாவது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை வரமாக கொடுத்திருக்காங்க. அடுத்த கருவியும் உடனாகவே அம்மா தக்க வச்சு அம்மாக்கு தானே
சாமிக்கு வச்சு.
அடுத்த கருவியும் உடனாக தக்க வச்சு இந்த குழந்தைக்கு ஒரு துணையாக நம்ம சேலத்து மகமாய் ஆண் வாரிசையும் வரமாக கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.